Welcome to Nila's Kitchen. இப்போ நம்ம மட்டனில் எலும்பு சூப் பண்ண போகிறாங்க. இது ரொம்ப நல்லது உடம்புக்கு. குழந்த பிறந்தவங்களுக்கெல்லாம் கொடுப்பாங்க. முட்டி தேய்மானம் எல்லா போனுக்கெல்லாம் ரொம்ப சத்து. இந்த எலும்புக்குள்ளார ஒரு மஜ்ஜை இருக்கும், இந்த லிக்விடு அதெல்லாம் சூப் வச்சு குடித்தோம்னா ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது, எதிர்ப்பு சக்திக்கு ரொம்ப நல்லது, சளிக்கு அந்த மாதிரி கோல்டு இருக்கிறப்பெல்லாம் குடித்தா ரொம்ப நல்லது. இது எலும்பு எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு தாளிக்கிறதுக்கு வெங்காயம், வெள்ளைப்பூண்டு, தக்காளி, மல்லி கருவேப்பிலை, மிளகு, சீரகம், ஒரு பட்டை, 2 கிராம்பை அப்படி நுணுக்கி வச்சுருக்கேன். பூண்டு அதிலே போட்டு கொஞ்சம் அரைச்சி வச்சுருக்கேன். இஞ்சி அரைச்சி வச்சுருக்கேன். இப்போ தாளிக்கலாம் வாங்க, எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். எண்ணெய் ஊற்றிக்கலாம். இன்னும் கொஞ்சம் கூட பொரியிற மாதிரி கூட கொஞ்சம் ஊற்றிக்கலாம். இப்போ எண்ணெய் ஹீட் ஆனோடனையும் மிளகு, ஜீரகம், பட்டை, கிராம்பு எல்லாம் அதிலே நுணுக்கி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். பட்டை கிராம்பு வாயில் வரும், அதனால சும்மா ஒரு வாசனைக்கு ஒரு பட்டை, ஒரு 3 கிராம்பு, அவ்வளோதான். மிளகு ஒரு டீஸ்பூன், சீரகம் ஒரு டீஸ்பூன். அதுலேயே வெள்ளை பூண்டை அரைச்சிட்டேன் நான். சும்மா ஒரு 5-6 பல்ல அரைச்சி வச்சுருக்கேன். இப்போ நம்ம வெங்காயத்தை போட்டு வதக்கிக்கலாம். நல்ல வாசமாக வரும். வெங்காயம் வதங்கினோடனே வெள்ளை பூண்டை போட்டுக்கலாம். 2 கிண்டு கிண்டிட்டு தக்காளி போட்டுக்கலாம். நல்லா வெள்ளைப்பூண்டு வாயில் வரத்துக்காக அரிஞ்சு போட்டு வச்சுருக்கேன். வெள்ளைப்பூண்டு ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது, அதனால் கொஞ்சம் நிறைய போட்டிருக்கேன். அவ்வளோதான். மிளகு, சீரகம், பட்டை, கிராம்பு எல்லாம் ஒரு வதக்கு வதக்கி வெங்காயம், தக்காளி, பூண்டு வதக்கிட்டோம். இப்போ இதுலேயே நம்ம எலும்பை போட்டு வதக்கிக்கலாம். நல்லா வதக்கிட்டு நல்லா வதங்கட்டும். வதக்கிட்டு மஞ்சள் பொடி போட்டு உப்பு போட்டு தண்ணி ஊற்ற வேண்டியது தான். மழை காலத்துலலாம் இந்த சூப்பு குடித்தோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அவ்வளோதாங்க, ஈஸியாக செஞ்சிடலாம் கொஞ்சம் நேரத்தில் சூப்பு. இப்போ நல்லா வதக்கிடுச்சு. இப்போ தண்ணி ஊற்றி நம்ம உப்பு போட்டு வேக போட்டுக்கலாம். தண்ணி நல்லா நான் ஒரு 4 டம்ளர் 5 டம்ளர் ஊற்றிக்கலாம். நல்லா ஒரு 2-3 விசில் போட்டுக்கலாம் நம்ம.
மல்லி கருவேப்பிலை போட்டு உப்பு போட்டுக்கலாம். அவ்வளோதாங்க. மூடி போட்டு ஒரு 2-3 விசில் விட்டுக்கலாம். தண்ணி இன்னும் ஒரு டம்ளர் கூட நான் ஊற்றிக்கிறேன். ஏன்னா ஒரு 2-3 விசில் விடும்போது இது நல்லா ஒரு 5 பேர் குடிக்கிற மாதிரி வந்துடும். அவ்வளோதாங்க. நல்லா ஒரு 2-3 விசில் விட்டுட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். குக்கரை போட்டு மூடிடலாம். குக்கரை போட்டு மூடியாச்சு. நல்லா 3 விசில் வந்தோடனே நம்ம எடுத்துக்கலாம். அவ்வளோதான், சூப் ரெடி ஆயிடுச்சு. திறந்து பார்க்கலாம். வெயிட் அடங்கிடுச்சு. சூப்பராக தயாராகிடுச்சு. இப்போ நம்ம சர்வ் பண்ணலாம். பாத்திரத்தில் எடுத்து ஊற்றிக்கலாம். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. மல்லி இலை தூவிக்கலாம். அவ்வளோதாங்க. இதே போல் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். Thanks for வாட்சிங்.